டோட்டலா லாக் சார், ஓட்டி லேது சார், டப்பு லேது சார், காலி சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இவர்களுக்கு ஒரு பிளஸ் என்னன்னா, பயணங்கள் மூலம் முயற்சிகளின் மூலம் லாப முயற்சி அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த முயற்சியில் அவர்களுக்கு மேன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பயணஸ்தானத்தில் ஆட்சியான சுக்கிரன் மீனத்துக்கு மீனராசியில் தான் சுக்கிரன் என்பவர் உச்சமாகிறார். அதையும் தவிர இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் வருவதனால் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் 29 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு 3 கார் வச்சிருக்கும் பொழுது, 4 கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனால் ஒரு 3 மனைவியோ 4 மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு 25% அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். சார் எங்க ராசி தான் சார் மீனா, மீன் எப்படி சிக்கிக்குமோ அந்த மாதிரி நாங்கள் சிக்கிக்கிட்டோம் சார், டோட்டலாக லாக் சார், ஓட்டி லேது சார், டப்பு லேது சார், காலி சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த சுக்கிரன்கிறவர் அஷ்டமாதிபதியாகவும் வராரு, வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வராரு. அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல ஆட்சியானா அது டிஃபெக்ட், வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பிளஸ். என்னன்னா பயணங்கள் மூலம் முயற்சிகளின் மூலம் லாபம் அப்படிங்கிறதும் அபிவிருத்திங்கிறது ஏற்படும். மீனராசிக்காரர்கள் ராசியில வந்து சனி உட்கார்ந்த பிறகு மைண்ட் லெவல்ல எங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு முடங்கி இருந்த நபர்கள்லாம் ஒரு முயற்சி அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த முயற்சியில் அவர்களுக்கு மேன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பயணஸ்தானத்தில் ஆட்சியான சுக்கிரன் பாக்கியத்தை பார்க்கிறார். அப்போ பாக்கியம் அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். முயற்சிகள் மூலம் அபிவிருத்தி, நிறைய முயற்சிகள் பண்ணுவாங்க. ஒரு 4 விஷயம் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா அதுல 2 விஷயம் அவர்களுக்கு ஓகே ஆகும். அது சுப முயற்சிகளாக இருக்கும். இப்போ பெயர், புகழ், அந்தஸ்து, வெற்றி இது நாளையும் நிலைநிறுத்த முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்குண்டான அந்த தனப்பிராப்தம் வரும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், அதுக்குண்டான சூழ்நிலை, அதற்குண்டான பணம் என்பது இவர்களுக்கு வரும். இப்போ மீனத்துக்கு மீனராசியில்தான் சுக்கிரன் என்பவர் உச்சமாகிறார். அதையும் தவிர இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் வருவதனால் 3ஆம் இடம் பலம் பெறுகிறது. இப்போ 3ஆம் இடம் பலம் பெற்றா என்ன நடக்கும்னா அது 4ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாக வருகிறது. இப்போ ஒரு இடத்தை விற்கணும், இந்த இடம் லாபம் வரும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு பெரிய கடனை வாங்கி போட்டு வட்டியை கட்டிட்டு இருக்கிறேன். அந்த இடத்துக்கு வந்து யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு ஒரு நல்ல வாடிக்கையாளர் வந்து அந்த இடத்தை வாங்கிட்டு போய் இஎம்ஐ கட்டி இன்ட்ரெஸ்ட் கட்டி கடனை கட்டினதுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு ப்ராஃபிட்னு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கக்கூடிய அமைப்பு, இல்லை ஒரு இடத்த விற்று ஒரு நல்ல இடம் வாங்கணும் அப்படின்னா அதன் மூலம் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் இந்த இசை, இயல் இசை, நாடகம், மியூசிக், ஊடகங்கள், மீடியா லைன்லலாம் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படும். அந்த நல்ல குரல் வளம், அதன் மூலம் பல பேரை ஈர்க்கக்கூடிய அமைப்பு, தொழில் மேன்மை, இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். ஆனா இந்த மூணாம் இடம்ங்கிறது காமஸ்தானம், காம திரிகோணத்துல வர்றது. அதனால உறவு முறை சிக்கல், தேவையில்லாத தொடர்பு, பயணத்துல புது தொடர்பு, அந்த தொடர்பு மூலமா சிக்கல், இதனால் திருமண வாழ்க்கையில சிக்கல் இதுவும் ஏற்படும். அதனால இந்த ஒரு விஷயத்தை கவனமா பார்த்துக்கணும். இப்போ இங்க வந்து சுக்கிரன் முதல்ல சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடன் தீரும். அப்போ it is understood, already இவங்க கடன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதன் பிறகு சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, குறிப்பா அது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரமாதமான அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படும். அதையும் தவிர அது வயதை அனுசரித்து ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு சுபகாரியம், கல்வி, வெளிநாட்டு தொடர்பு, திருமணம் போன்ற விஷயங்கள்ல அபிவிருத்தி, இல்லை நல்ல காலேஜ் அட்மிஷன், வெளிநாட்டுல போய் நல்ல காலேஜ் அட்மிஷன், இது எல்லாமே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். இப்போ நடுவயதில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் மதி மயங்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போகக்காரகன், காமக்காரகன், களத்திரக்காரகன் சுக்கிரன் பயணம் அப்படிங்கும்போது லைஃப் பார்ட்னராக வரத்துக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு தெளிவான ஆட்களை காதலிக்க ஒரு அமைப்பு, அந்த தொடர்புகளை கண்களில் காட்டக்கூடிய அமைப்பாக வரும். அப்போ இன்றைய நடைமுறை வாழ்க்கையை அனுசரித்து அதுல யார் நமக்கு கரெக்டான ஆள் அப்படிங்கிறத நீங்க தான் வந்து தேர்வு எடுத்து கொள்ளணும். பிறகு இதே சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, இங்கு செவ்வாய் என்பவர் தனஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். வெற்றி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்து அதிபதி நட்சத்திரத்தில், பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது, இதெல்லாம் எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் பணம் வரும். அதையும் தவிர பேர் புகழ் அந்தஸ்து வரும், பாக்கியம் வரும், பயணம் வரும், பயணத்தின் மூலம் ஆதாயம் வெற்றி வரும். பயணத்துல ஒரு பார்ட்னர் பழக்கமாவாரு. அந்த பார்ட்னர் நமக்கு பிரச்சனை இல்லாத பார்ட்னராக பார்த்து கொள்ள வேண்டியது புத்திசாலித்தனம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நிறைய வசதிகள், வாய்ப்புகள், லக்ஸரி, கம்ஃபர்ட், காதல், காமம் அனைத்தையும் கொடுத்தாலும் அவருடைய வேலை என்ன? ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து விரிவாக்கம், குழந்தை, புத்திர பாக்கியம், இதை கண்டிப்பா கொடுத்துருவார். அது கரெக்டான விஷயமா அப்படிங்கிறதை நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காதல், காமம் கண்ணை மறைக்காமல் பார்த்து கொள்வது, இதற்கு தேவையான யோகா தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது, மனதை கட்டுப்படுத்திக் கொள்வது, இது எல்லாம் இதற்கு ஒரு தக்க கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும். தேவைப்பட்டால் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு மேலும் மேலும் நமக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சார் நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் 2 லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக 12 ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain keep subscribe. Meet you soon. Thank you friends.